Hi friends, welcome to UTHIRAN TNPSC ACADEMY. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, TNPSC பொது தமிழில் 6ஆம் வகுப்பு வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 2ல் காணி நிலம் அப்படின்ற ஒரு பாடல் வந்து பார்க்க போகிறோம். தலைப்பில் உள்ள ஒரு பாடல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணி நிலம் அப்படின்றது வந்து யார் எழுதுனா அப்படின்னா பாரதியார் அவர்கள் எழுதின பாட்டு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாட்டை வந்து நம்ம ரீட் பண்ணிக்கலாம். ஓகே, பாட்டு வந்து காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். ஓகே, ஸோ இது பாடல் வந்து பாரதியார் எழுதியிருக்காரு. ஈஸியான பாட்டு தான். 2 தடவை ரீட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஞாபகம் வந்துடும். ஓகே, ஸோ காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேணும், ஒரு நிலம் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அப்படின்னா அங்கே வந்து ஒரு மாளிகை, அதாவது தூணு வச்ச ஒரு பெரிய மாளிகை வந்து வேணும். ஓகே, அங்கே அந்த காணி நிலத்தில் ஒரு மாளிகை வந்து கட்டித்தரணும். அங்கே அழகான தூண்களையும் நல்ல தூய நிறமுடையதாக இருக்கணும். ஓகேயா, அழகானதாகவும் தூய நிறமுடையதாகவும் வந்து இருக்கணும். அந்த நன்மாடங்கள் அப்படின்னா தூய நிறமுடைய அந்த மாடங்கள் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அங்கு கேணி அருகினிலே, அங்கே வந்து பக்கத்தில் ஒரு கேணி இருக்கணும். இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்களேன். கேணி அருகினிலே, அந்த கேணி பக்கத்தில் வந்துட்டு கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் 10 12 தென்னை மரம் பக்கத்துலேயே வேணும். அந்த வீடு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கா, கிணறுக்கு பக்கத்தில் பாருங்கள் தென்னை மரம் இருக்குது. 10 12 தென்னை மரம் இருக்கணும். அதில் வந்து நல்ல நீரை உடைய கிணத்துக்கு பக்கத்தில் இளநீர், தென்னை மரத்தில் இளநீர் கீற்று அதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல முத்துச்சுடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கே வந்து முத்து போன்ற நிலா ஒளி வீசணும். அதுக்கப்புறம் வந்து கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் அப்படின்னா காதுக்கு இனிமையாக, ரொம்ப இனிமையாக இருக்க அந்த குயிலோட குரலோசை வந்து நம்ம காதில் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தன் சித்தம் அப்படின்னா உள்ளம், மனம், சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். அப்போது உள்ளம் மகிழுமாறு இளம் தென்றல் வந்து தவழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ மெயினாக என்ன சொல்கிறாங்க, காணி நிலம் வேண்டும், அங்கே பக்கத்தில் ஒரு நல்ல பெரிய தூண்லாம் வச்சு ஒரு பெரிய மாடங்கள்லாம் உள்ள ஒரு மாளிகை வந்து கட்டித்தரணும். அந்த மாளிகைக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கணும். கிணத்துக்கு பக்கத்தில் தென்னை மரங்கள் 10 12 இருக்கணும், அதில் இளநீரும் தென்னை கீற்றுலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த இடத்துல முத்து போன்ற நிலா ஒளி வந்து வீசணும், காதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்க மாதிரி குயிலோட ஓசை கேட்கணும், அதை கேட்டு நம்ம உள்ளம் வந்து மகிழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் இந்த கதையோட இந்த பாட்டோட மீனிங். ஓகே, சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக சொல்லியாச்சு. ஓகே, ஸோ அடுத்து மீனிங்ஸ் பாருங்கள். காணி அப்படின்னா ஒரு நில அளவை குறிக்கிறது, இவ்வளோ மெஷர்மெண்ட்டு, நிலத்தோட லேண்ட் மெஷர்மெண்ட்டை பற்றி சொல்கிறது தான் காணி. மாடங்கள் அப்படின்னா மாளிகைகள், அடுக்குமாடி வீடு மாதிரி. சித்தம் அப்படின்னா உள்ளம். ஓகே, அடுத்ததாக வந்துட்டு ஸோ பாடல் பொருள் அதே தான் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, ஸோ அதே தான் இருக்கும், நான் சொன்ன மீனிங்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஸோ பாரதியார் அப்படின்னாவே அவரோட இயற்பெயர் வந்து என்னன்னு நமக்கு தெரியும், சுப்பிரமணியன் அப்படின்றது வந்து அவரோட இயற்பெயர். ஓகேவா? ஸோ அப்புறம் என்னது, 20ஆம் நூற்றாண்டில் உள்ள இணையற்ற கவிஞர் யார் அப்படின்னா வந்து பாரதியார். ஓகே, ஸோ இந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். ஓகே, அடுத்து வந்துட்டு இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து நல்லா பாடுற திறமை இருந்தனால இவரை வந்து பாரதி அப்படின்ற பட்டம் வந்து அவங்க எட்டயபுரம் மன்னர் வந்து வழங்கியிருப்பார். ஓகே, ஸோ பாரதியாருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் யார் வழங்கினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டயபுரம் மன்னர் வந்து வழங்கியிருப்பார். ஓகே, அதுக்கப்புறம் வந்து அவரோட கவிதை வழியாக அவரோட கவிதைகள் பாட்டு மூலமாக விடுதலை உணர்வை வந்து ஊட்டியவர். அதுக்கப்புறம் வந்து மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும். ஏன்னா புக்கில் உள்ள லைன்ஸ் தான் வந்து அதிகமாக கேட்பாங்க, அதனால் இந்த லைன்ஸ்னால் இப்போ இது யாரோடது அப்படின்னு நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஓகே, ஸோ மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். ஓகே, அப்புறம் வந்து கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அந்த மாதிரி போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். ஓகே, ஸோ இது வந்து பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தொகுப்புல இருந்து இப்போ இந்த காணி நிலம் அப்படின்ற பாட்டு வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ இவரோட டேட் ஆஃப் பர்த், அதாவது இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா, ஸோ பிறந்தது எப்போ அப்படின்னா எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 11/12/1882. ஓகே, 1882. ஓகே, ஸோ இவர் எப்போ இறந்தார் அப்படின்னா 11/9/1921. ரொம்ப குறுகிய காலம்தான் இருந்திருப்பார், சீக்கிரமாகவே இறந்து போயிடுவார். ஓகே, அப்புறம் வந்து பாரதியாரோட முன்னோடி அப்படின்னு வந்து யாரை சொல்லுவாங்க அப்படின்னா வால்ட் விட்மன் அவரோட சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பாரதியாரோட முன்னோடி யாருன்னா Walt Whitman. Walt Whitman. Okay, Walt Whitman. ஓகேவா? அடுத்து வந்துட்டு இவரை பாரதியாரை வந்து புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பாரதியாரை வந்துட்டு புதுக்கவிதை முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. புதுக்கவிதையின் முன்னோடி.
புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இவர் வந்து பாடலுக்கு வந்து மெட்டு அமைச்சு பாடியிருப்பார். ஓகே, மெட்டு அமைத்து பாடியவர், சுயசரிதை எழுதியவர், இதெல்லாமே வந்து பாரதியார். ஓகே, ஸோ இப்போ வேறு என்ன ஒரு சில பாயிண்ட்ஸ் பாரதியாரை பற்றி அப்படின்னா இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா இவரோட இயற்பெயர் சுப்பிரமணியம். பாரதியார் மீது கொண்ட பற்றின், ஸோ அது பாரதிதாசனும் சாரி. ஸோ இவர் வந்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க, செல்லிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் எழுதலை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க, செல்லிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க, விடுதலை கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, மகாகவி, தேசிய கவி, அப்புறம் வந்து பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு வந்து யார் இவரை சொன்னாங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருக்காங்கல்ல, அவங்க தான் பாரதியாரை பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொன்னார். ஓகே, அப்புறம் வந்து ஒரு உத்தம தேசாபிமானி அப்படின்னா யாருன்னா பாரதியார். இதெல்லாம் அவரோட புனை பெயர்கள். காளிதாசன், செல்லிதாசன், அப்புறம் வந்து சக்திதாசன், இந்த மாதிரிலாம் இவருக்கு வந்து பேர் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து இவரோட பேர். மித்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இப்போது நம்ம புக் வைஸாக பார்த்துட்டு இருக்கனால நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இப்போ பாரதியார் அப்படின்னா அவரை பற்றின ஒரு தனி குறிப்பு நம்ம பார்ப்போம். ஓகே, பாரதிதாசன் அப்படின்னா ஏன்னா பகுதி இதில் கொடுத்துருக்காங்கல்ல, ஈயில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல பகுதி ஈ, அதில் வந்து நம்ம நிறைய பாரதியார், பாரதிதாசன், முடியரசன், வாணிதாசன் இந்த மாதிரி நிறைய பேரை பற்றி பார்ப்போம். ஸோ அது வந்து நான் தனித்தனியாக ஒரு ஒருத்தவங்களுக்காக நான் வீடியோ போடுவேன். ஸோ அப்போ வந்து பாரதியாரை இன்னும் நிறைய பார்த்துக்கலாம். ஸோ ஒரு சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் இந்த நூல்வெளி மூலமாக சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அவ்வளோதான் பாரதியாரை பற்றி. ஓகே, ஸோ then book பேக்கில் உள்ளது பார்க்கலாம். கிணறு அப்படின்னா என்ன எல்லாத்துக்குமே தெரியும். கேணி அப்படின்றதான் வந்து கிணறு. சித்தம் அப்படின்றத பொருள் வந்து உள்ளம். ஓகே, அடுத்து வந்துட்டு மாடங்கள் அப்படின்னா என்ன? மாடங்கள் அப்படின்னா அடுக்கு அடுக்கு மாளிகை, அடுக்கடுக்காக இருக்க மாளிகையில் அப்போ அடுக்குகள். நன்மாடங்கள் அப்படின்னு எப்படி பிரிப்போம்? நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தின் இடையே அப்படின்னா நிலத்தின் ப்ளஸ் இடையே, நிலத்தின் ப்ளஸ் இடையே. ஓகே, அடுத்து வந்துட்டு முத்து ப்ளஸ் சுடர், முத்துச்சுடர். ஓகே, முத்துச்சுடர். நிலா ப்ளஸ் ஒளி என்பதை சேர்த்து கிடைக்கும் வந்து நிலா ஒளி, ஓ வரும். Okay, option E. Okay okay, so இப்போ இந்த பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். முத்துச்சுடர் போல் எது இருக்கும்? நிலா ஒளி தான் வீசும். ஓகேயா, 1. ஓகே, அடுத்து வந்துட்டு தூய நிறத்தில் இருக்கிறது மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஓகேயா, சித்தம் மகிழ்ந்திட தென்றல். Okay, option 2 3 1. Okay, இதான் ஆன்சர். ஸோ அவ்வளோதான்.
ஸோ இதில் வேறு எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. ஓகே, ஸோ புக் பேக் பார்த்தாச்சு, பாட்டு பார்த்தாச்சு, பாரதியாரை பற்ற ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தாச்சு, பொருள் சொல்லும் பொருளும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.